திருவள்ளூர் மாவட்டம் வெங்கத்தூர் ஊராட்சி பட்டறை கிராமத்தில் ரூபாய் இருபத்தெட்டு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் கூடுதல் வகுப்பறைகளை தமிழக முதலமைச்சர் காணொலியில் திறந்து வைத்ததை ரிப்பன் வெட்டி உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஒன்றிய கவுன்சிலர்கள் யோகா வெங்கடேசன், ஊராட்சி மன்ற தலைவர் மோகனசுந்தரம், திமுக அவைத் தலைவர் திராவிட பக்தன் மதன், கண்ணன், சுப்பிரமணி செல்வம் உள்ளிட்டோர் பங்கேற்று புதிய வகுப்பறைகளை திறந்து வைத்தனர். பின்னர் குத்துவிளக்கேற்றி பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்களுடன் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் மோகனசுந்தரம் சால்வை அணிவித்து கௌரவித்தார். அதேபோன்று பள்ளி தலைமை ஆசிரியர்கள், கிராம பெரியவர்கள், ஊடகத்துறையினருக்கு கடம்பத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் வெங்கடேசன் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்.